அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் வணக்கம். இது பெருமாள் காயத்ரி மந்திரம். ஓம் ஸ்ரீநிலையாய வித்மகே வேங்கடேசாய தீமகி தன்னோ ஹரிஹி பிரசோதயாத் தன்னோ ஹரிஹி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீநிலையாய வித்மகே வேங்கடேசாய தீமகி தன்னோ ஹரிஹி பிரசோதயாத் தன்னோ ஹரிஹி பிரசோதயாத். இந்த மந்திரத்தை புதன்கிழமை சொன்னால் ரொம்ப நல்லது. தினசரி நேரம் இருந்தால் சொல்லலாம். அது மட்டும் இல்லை, சனிக்கிழமை ஏகாதசி ஏகாதசி திதியில் இந்த மந்திரத்தை சொன்னால் ரொம்பவும் நம்ம கேட்ட வரங்கள்லாம் கிடைக்கும். இந்த சனிக்கிழமை ஏகாதசி திதி இல்லைனாலும் பரவாயில்ல, எல்லா சனிக்கிழமையும் புதன்கிழமையும் இந்த பெருமாள் மந்திரத்தை நம்ம சொன்னோன்னா வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு நிச்சயமாக நமக்கு கேட்ட வரங்கள் கிடைக்கும். அதனால் ஒவ்வொருவரும் இந்த மந்திரத்தை கேளுங்கள். சொல்ல தே சொல்ல முடியலை எங்களால் டயம் இல்லைனாலும் கேட்கலாம். அதனால் இந்த மந்திரத்தை சொல்லி பயனடையுங்கள்.